எல்லோருக்கும் வணக்கம். நான் திரைப்பட இயக்குனர் we Sivadasan பேசுகிறேன். இப்போ சமீபத்தில் வந்த படங்களில் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி காந்தாரா படம் நல்லா இருக்குது, போய் பாருங்க அப்படின்னாங்க. நான் போய் பார்த்தேன். உண்மையிலே அது எல்லா விஷயங்களிலுமே அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. ஒரு இறைவன் இருக்கிறது உண்மை அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க, அதுக்கான பயனை அவங்க அடையிறாங்க. அந்த மாதிரி அது இல்லை அப்படின்னு சொல்லி அவங்கள அடிமையாக்கிறதுக்கு ஒருத்தன் அந்த மண்ணை வந்து ட்ரை பண்ணுறான், அவங்கள வந்து அபகரிக்க பிடுங்குறான். அதுக்கான துன்பத்தை அவன் எப்படி அனுபவிக்கிறான் அப்படின்றது மாதிரியான இருக்கிற அதில் இங்கேருந்து ஒரு ஹீரோ போய் அப்படி காலி பண்ணுறாருன்னு வந்தது. உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. இதே மாதிரி பார்த்திங்கன்னா அப்பக்காலிப்டஸோ அப்படிங்கிற ஒரு படம் வந்து வந்தது. அது வந்து சு இன்னும் அது நான் ரெண்டு படம் அதே மாதிரின்னு நான் சொல்ல, ஆனால் இதே மாதிரியான ஒரு விஷயங்கள் எப்படின்னா அந்த பூர்வ குடிகளை கொண்டு போய் பக்கத்தில் இருக்கிற ஒரு மூட நம்பிக்கை உள்ள ஒரு மன்னன் வந்து கொன்று அவங்க இதயத்தை வெளியே தூக்கி கிடாச்சிட்டு அவங்கள வந்து கொலை பண்ணுவான். அப்போ அங்கேருந்து ஹீரோ தப்பிச்சு வந்து தன்னோட மக்களை வந்து அவங்க எல்லாத்தையும் கொண்டுட்டு தன்னோட இடத்துல வருவான். இன்னொருத்தன் உள்ளே வருவான். அவங்களோட அந்த அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு பேட்டர்ன் மாதிரி தான் லைஸாக அந்த இதெல்லாம் இருந்தது கொஞ்சம். இருந்தாலும் நான் அதுக்குள்ளே போகல. உண்மையிலே இந்த அது மாடலைஸ் இருந்தாலும் இதோட வேரியேஷன், இதோட லொக்கேஷனை அவங்க இவங்க எப்படி எப்படிலாம் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க, எவ்வளோ பெரிய அந்த பொண்ணு இதாக இருந்தாலும் அந்த பொண்ணு தன்னோட மக்களை அழிக்குது அப்படின்னா அந்த இடத்துல வந்து அந்த பொண்ணையே காலி பண்ணுற மாதிரியான ஒரு கிளைமேக்ஸ் எல்லாமே இதெல்லாம் யோசிக்க முடியாத, மக்களை நினச்சி பார்க்காத ஒரு இதை வந்து ஹீரோ பண்ணியிருப்பாப்புல காந்தாராவில். உண்மையிலே பெஸ்ட்டு. இருந்தாலும் ஒரு அது ஒரு கன்னடா மூவி. கன்னடத்துலேருந்து அவங்க தமிழில் வந்து நமக்கு இது பண்ணியிருக்கிறாங்க. உண்மையிலே வாழ்த்துக்கள். ஆனால் அதையும் தாண்டி நம்ம தனுஷ் சார் வந்து இங்கே இட்லி கடை அப்படிங்கிற ஒரு படத்தை பண்ணியிருக்கிறாரு. நிறைய பேர் என்கிட்ட என்ன சொன்னாங்க, இட்லி கடை போகாத, காந்தாரா போனாங்க. நான் ரெண்டு படங்களையும் பார்த்தேன். இருந்தாலும் இட்லி கடை அப்படிங்கும்போது இட்லி அப்படிங்கும்போது அந்த இட்லினா என்ன, இந்த இட்லியோட அதை பற்றின ஒரு விஷயத்த வந்து, ஏன்னா எண்பதுகளில் பிறந்த எல்லாருக்குமே வந்து இட்லிங்கிறது மிகப்பெரிய ஒரு பலகாரம்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் எவ்வளோ பலகாரத்தை சாப்பிட்டாலும் இட்லிக்கான அந்த இட்லியை பற்றியான ஒரு ஒரு ஆசை வந்து மிகப்பெரிய ஒரு ஆசை. ஏன்னா தீபாவளி இல்லைன்னா அமாவாசை, கிருத்திகை அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி முக்கியமான பண்டிகைகளில் மட்டும்தான் வந்து அந்த இட்லி கிடைக்கும் சின்ன வயசில் அப்போ இருக்கும்போது. அப்படி இல்லைன்னா கம்பு சோறு, சோள சோறு, இந்த மாதிரியான சாப்பாடுகள்லாம் அவங்க வந்து சாப்பிடுவாங்க. அப்போ இட்லி சுடும்போது என்ன பண்ணுவாங்க, அந்த எயிட்டிஸில் வந்தவங்களாம் எப்படா அம்மா வந்து அந்த மாவை ஆட்டுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த மாவை ஆட்டும்போது பக்கத்துலேயே இருப்பாங்க. பக்கத்துலேயே இருக்கும்போது நொய் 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 நொயின்னு அம்மாட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாவை எடுத்து சாப்பிட்டு பார்ப்பாங்க. உடனே காலையில் வந்து அவன் அதுக்குன்னே இப்போ தயாராகிடுவான், எப்போ அம்மா வந்து சுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா பக்கத்துலேயே உட்காந்துருப்பான், அந்த அடுப்பு பக்கத்துலேயே உட்காந்துருப்பான். காலையில் ஓடி போய் குளிச்சுட்டு தன்னோட நண்பர்கள்ட்டெல்லாம் போய் சொல்லிட்டு வருவான், இனிமேல் எங்கள் வீட்டில் இன்றைக்கி இட்லிடா அப்படின்னு. அன்றைக்கி இட்லி இல்லை அப்படின்னா அந்த வீட்டு பசங்க ரொம்ப அப்செட் ஆகி போய் இருப்பானுங்க. அவ்வளோ ஒரு அவனுங்க வாழ்க்கையை இழந்தது மாதிரி இருப்பானுங்க. இட்லி சுடுற வீட்டில் பார்த்தீங்கன்னா பயங்கர பரபரப்பாக இருக்கும்.
அவங்க அதுக்குள்ளே அந்த இட்லியை அடுப்பில் வச்சு அந்த சட்டியில் வச்சு இறக்கறதுக்குள்ளே வீட்டில் ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ இருந்தாலும் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு இதாக அந்த அம்மாவை போய் நொய் நொய் நொய்னு சு அரிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அம்மா எப்போ சுடு எப்போ சுடு அப்படின்ட்டு. அப்படி இட்லி சுடுறதுக்குள்ளே அவங்க சட்னி வேறு அரைக்கணும். இப்போ தான் கிரைண்டரு இது மிக்சி எல்லாமே வந்துருச்சு. அப்போ கிடையாதுல்ல, கல்லில் அம்மியில் தான் வச்சுக்கணும். அவங்க அந்த அம்மியில் அந்த சட்னி அரைப்பாங்க. அப்போ போய் டார்ச்சர் பண்ணுவாங்க. அதை அரைச்சி சட்னியை பக்கத்தில் வச்சு அதை தாளிக்கிறதுக்குள்ள இவங்களுக்கு அவ்வளோ ஒரு அது ஒரு பயங்கர இதாக இருக்கும். உடனே உடனே அந்த சுட சுட அந்த இட்லியை இறக்கி வைக்கும்போது பார்த்திங்கன்னா இப்போ குடும்பமே வந்து உட்காந்துட்டு அவ்வளோ ஒரு இதாக சாப்பிடுவாங்க. அந்த இட்லியை சாப்பிடும்போது ஆளுக்கு அஞ்சு அஞ்சு இட்லி, அப்போல்லாம் பத்து இட்லி இருபது இட்லிலாம் சாப்பிடுவாங்க. இப்போ தான் கம்மியாக சாப்பிட்றாங்க. அப்போ இருபது இட்லி இந்த மாதிரி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நான்லாம் பார்த்திங்கன்னா பதினஞ்சு இட்லி கிட்ட சாப்பிடுவேன். ஏன்னா எனக்கு ரொம்ப இட்லின்னா ரொம்ப பிடிக்கும். கார சட்னி இட்லி, அதுவும் அந்த தேங்காய் சட்னியில் வந்து ப நாட்டு பச்சை மிளகா இருக்கும். அந்த நாட்டு பச்சை மிளகா போட்டு அரைச்சிங்கன்னா காரம் அதிகமாக இருக்கும். அதெல்லாம் ஊற்றி சாப்பிடும்போது பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ மூணு வேளையும் இட்லி சாப்பிடுவோம். அப்போ அந்த இட்லிக்கான ஒரு கடை நடத்துகிறாங்க. அந்த இட்லி ஒரு ப நம்மளோட ஃபுட்டில் வந்து அது கலந்துருச்சு, நம்மளோட பாரம்பரிய ஃபுட்டு மாதிரி ஆயிடுச்சு. அப்படி அந்த இதை பற்றி வந்து இட்லி கடை அந்த ஊருக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கிற ஒருத்தர் அதை பற்றியான டீட்டெயில் பண்ணி அப்படிங்கிற ஒரு உணவு இருக்குது அப்படிங்கிறத வந்து சூப்பராக பண்ணியிருக்கிறாரு. நல்லது செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லையும் அது வந்து நிறைய விஷயங்களை வந்து கொண்டு போயிருக்காரு. நம்ம கதைக்கு உள்ளே போகல, இருந்தாலும் நீங்கள் டிவைட் பண்ண வேணாம். இந்த படத்தோட இந்த படம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. சினிமாவில் உள்ளவங்களே சொல்கிறாங்க. நம்ம அந்த மாதிரி சொல்லக்கூடாது. ஏன்னா கிட்டத்தட்ட தனுஷ் சார் வந்து அவ்வளோ பேருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு தமிழ் இண்டஸ்ட்ரியிலேருந்து. நம்ம பிற மொழி படங்களை வந்து வரவேற்கிறோம், நல்லாயிருக்கு, வாழ்த்துக்கள் சொல்கிறோம். ஆனால் நம்ம படங்களில் நம்ம இண்டஸ்ட்ரி உள்ள ஒரு படத்தை வந்து நம்ம வந்து புறக்கணிக்கக்கூடாது எப்பொழுதுமே. அப்படின்னா அது நமக்கு தான் அது ஒரு இதான ஒரு விஷயங்கள் அது. ஏன்னா ஒரு படத்துக்கு எடுக்கிறதுக்கு எவ்வளோ செலவாகுது, எத்தனை கோடி ரூபா செலவாகுது, அதில் எவ்வளோ டெக்னீஷியன் வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு வேலை கிடைக்குது, எல்லாமே இதாகுது. அதனால நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து அது மாதிரி குறைகள் சொல்லாமல் அதை பார்ப்போம். பார்த்துட்டு அதில் உள்ளதை நம்ம இதை பதிவு பண்ணியிருக்கிறாரு, இவ்வளோ பேருக்கு வாழ் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக அந்த இட்லி கடை படத்தை போய் பாருங்கள். உண்மையிலே நல்லா இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது படம். இதெல்லாம் இல்லை, படம் உண்மையிலே அருமையாக இருக்குது. நிறைய விஷயங்கள் நல்லா சூப்பராக இருக்குது. நான் பார்த்தேன். நீங்களும் போய் இட்லி கடையை பாருங்கள். உண்மையிலே தனுஷ் சாருக்கும் அந்த அதில் வேலை செஞ்ச அத்தனை தொழிலாளர்களுக்கும் நடித்த நடிகர்களுக்கும், நான் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை, உங்களுக்கு அறி வாழ்த்து சொல்கிறது இல்லை, இருந்தாலும் ஒரு சாதாரண நான் அந்த சாதாரணோட வாழ்த்து விட உங்களுக்கு நல்லபடியாக அமையணும் அப்படின்னு சொல்லி இட்லி கடையெல்லாம் போய் பாருங்கள். நல்லா இருக்குது படம், அருமையாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம மண் சார்ந்த படங்களுக்கு, நம்ம தமிழ் படங்களுக்கு எதுவுமே புறக்கணிக்காதீங்க. கண்டிப்பாக போய் பாருங்கள். நான் யாரையும் தப்பாக சொல்லலை. ஆடியன்ஸுக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பிடிக்காது கண்டிப்பாக இருக்கும். இருந்தாலும் சொல்கிறேன், என்னோடய ஒரு இதில் தமிழங்கிற ஒரு அடிப்படையில் ஒரு நான் ஒரு என்னோடய இதை நான் சொல்கிறேன். அதனால் போய் பாருங்கள். இட்லி கடை உண்மையிலேயே அருமையாக இருக்குது. நன்றி, வணக்கம்.